S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. பறம்பின் மீது போர் தொடுத்த சோழர்களும் சேரர்களும் தோத்து போயிடுறாங்க. அவங்கள சந்திச்சதுக்கு அப்புறமா ஹிப்பாலஸ் பாண்டியர்களுடைய அரசரான குலசேகர பாண்டியனை சந்திக்கிறதுக்காக வெங்கல் நாட்டுக்கு வந்திருந்தாரு. அங்க குலசேகர பாண்டியனும் ஹிப்பாலஸும் போர் பத்தி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். குலசேகர பாண்டியன் கிட்ட பேசினதுக்கு அப்புறமா ஹிப்பாலஸ் வஞ்சி நகருக்கு வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் கால்பா புகார் நகருக்கு போய் சேர்ந்தான். ரெண்டு பேரும் குலசேகர பாண்டியனினுடைய திட்டத்தை இரு பெருவேந்தர்களிடமும் எடுத்து சொன்னாங்க. யார்கிட்ட அப்படின்னா சேரர்களுடைய அரசர்கிட்டையும் சோழர்களுடைய அரசர்கிட்டையும் ரெண்டு பேரும் தனித்தனியா எடுத்து சொன்னாங்க. பரம்பு வீரர்கள் கிட்ட தோத்து போனதால சேரர்களும் சோழர்களும் ரொம்பவே அவமானப்பட்டு கூனி குறுகி போய் இருந்தாங்க. செங்கனச்சோழன் காலெலும்பு முறிஞ்சு உயிர் பிழைத்ததே பெரும்பாடாக இருந்துச்சு. வலது காலை இழுத்து இழுத்து கோலோட துணியோட தான் நடக்கக்கூடிய நிலையில இருந்தாரு. ஆனாலும் பரம்ப அழித்தொழிக்கக்கூடிய வாய்ப்பு பாண்டியனின் மூலமா கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்ச நிமிஷமே வெகுண்டெழுந்துறாரு. அரசவையில இப்படி பேசிக்கிட்டு இருந்த சமயத்துல தந்தையான சோழவேலன் கொஞ்சம் பொறுமையா முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்வதற்கான இடமே அன்னைக்கு அரசவையில சூழல் இடம் கொடுக்கல. சோழப்படையினுடைய அத்தனை ஆற்றல்களையும் கொண்டு வந்து குவிக்க தயார் நிலையில இருக்கிறதா அறிவிச்சாரு. இங்க இப்படி சோழர் படை இப்படி ஒரு அறிவிப்பை தந்த அதே சமயத்துல சேரர்களுடைய படையில உதியஞ்சேரல் அவ்வளவு சீக்கிரமா முடிவெடுக்கல. மலைப்பகுதியில இவ்வளவு திறன் வாய்ந்த ஏற்பாடுகளை செஞ்சுமே நம்மளால தாக்குதல்ல வெற்றி அடைய முடியல, சமவெளி போர்ல பாரிய வீழ்த்த முடியுமா அப்படின்னு சிந்திச்சபடியே இருந்தாரு. ஹிப்பாலஸ் பொறுமையா பல விளக்கங்களை கொடுத்தான். சேரனும் சோழனும் என்ன காரணத்துக்காக பரம்பின் மீது படையெடுத்தாங்களோ அந்த செல்வங்களை அவங்களே எடுத்துக்கட்டும், அவருக்கு தேவை பரம்பினுடைய வீழ்ச்சி மட்டும்தான் அப்படிங்கிறத குலசேகர பாண்டியன் தெளிவுபடுத்திட்டாரு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப உதியஞ்சேரல் கிட்ட சொன்னான். தேவாங்கு, கொல்லிக்காட்டு விதை, பாலிநகர் மணிக்கற்கள் அப்படின்னு எல்லாத்து மேலையும் ஹிப்பாலசினுடைய கனவு நிலை கொண்டிருந்துச்சு. அதனாலதான் பாண்டியனினுடைய போர் திட்டத்தோடு மத்த ரெண்டு பேரரசுகளையும் இணைக்கக்கூடிய வேலையில அவ்வளவு மும்பரமா செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஏன் அப்படின்னா சேரனும் சோழனும் பாரி கிட்ட தோல்வியை தழுவி இருக்காங்க. இந்த நிலையில அவனை எப்படியாவது அழிக்கணும் அப்படிங்கிற தீவிரத்தோட தான் போர் நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய தலைமையில நடக்கக்கூடிய ஒரு போர்ல சேரர்களும் சோழர்களும் பங்கெடுக்கிறதே பாண்டிய பேரரசின் முதன்மையை வெளிப்படையா ஏத்துக்கொள்ளக்கூடிய செயல்தான். ஒரு போர் தொடங்குறதுக்கு முன்னாடியே மறைமுகமா உயர்வை வழங்குவதை நினைச்சு மகிழ்ந்தாரு குலசேகர பாண்டியன். அதனாலதான் ஹிப்பாலச இந்த செயலை நோக்கி தூண்டியும் விட்டாரு. மூணு பேரரசுகளும் அது உருவான காலத்துல இருந்தே அவங்களுக்குள்ள எந்த விதமான சமரசமும் செஞ்சுக்கிட்டது கிடையாது. உள்ளுக்குள்ள எரியக்கூடிய பகை அப்படிங்கிற நெருப்ப அவங்க ஒருபோதும் அழிச்சுக்கிட்டதே இல்ல. சிற்றரசுகளையும் சிறு குடிகளையும் வீழ்த்துவதுல இன்னைக்கும் பேரரசுகளுடைய படைகளுக்கிடையேயான மோதல் தவிர்க்க முடியாததாகத்தான் இருக்கு. ஆனாலும் யவன வணிகத்தால கடந்த சில தலைமுறைகளா மூணு பேரரசுகளும் பெரும் செல்வ செழிப்பை எட்டியிருக்காங்க. ஒரு அரசினுடைய வலிமைய ஆளக்கூடிய நிலப்பரப்பு மட்டும் தீர்மானிக்கிறது கிடையாது, அதனிடம் இருக்கக்கூடிய செல்வங்களும் முக்கியமானவை அப்படிங்கிறத எல்லாருமே உணர்ந்தாங்க. அதனாலதான் முத்துக்கள் கொளிக்கக்கூடிய கடல் வளத்தையும் மிளகு தொடங்கி எண்ணிலடங்காத வாசனை பொருட்களும் மருத்துவ பொருட்களும் விளைந்து கிடக்கக்கூடிய மலை வளத்தையும் தனதாக்கி கொள்ள விடாம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹிப்பாலசினுடைய இந்த முயற்சிக்கு மூணு பேரரசுகளும் சம்மதம் தெரிவிச்சது இந்த போராட்டத்தினுடைய ஒரு பகுதி மட்டும்தான். இத்தனை காலங்களாக எந்த வளத்துக்காக இந்த மூணு பேரரசுகளும் தனித்தனியா போர் நடத்தினாங்களோ அதே நோக்கத்துக்காக தான் இப்ப மூணு பேரும் இணைந்து போர் நடத்த முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த போர் அப்படிங்கிறது வெளிப்படையா எதிரிய மட்டுமே மையப்படுத்தியதா இருந்துச்சு. ஆனா ஒவ்வொரு பேரரசினுடைய ஆழத்துல கூட இருக்க மத்த பேரரசின் இழப்பை பார்த்து சந்தோஷப்படக்கூடியதாகவும் இருந்துச்சு. இங்க இப்படி மூன்று பேரரசுகளும் பாரிய வீழ்த்துவதற்காக திட்டமிடக்கூடிய அதே சமயத்துல பரம்புல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். பாரி வேட்டுவன் பாறைக்கு வந்ததுல இருந்து போர் சூழலை பற்றிய உரையாடல்கள் தான் தினமும் நடந்துகிட்டே இருந்துச்சு. தாக்குதலுக்கு எல்லா வகையிலையும் நாம தயாரா இருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து எல்லா வீரர்களுக்கும் வற்புறுத்தப்பட்டுச்சு. அப்ப பாரி சொன்னாரு, நாம இறங்கி போய் தாக்க போறது இல்ல, எதிரி மலையேறி வந்தா நாம தாக்குவதற்கு புதுசா எதுவும் தேவையில்லை, அப்புறம் ஏன் எல்லாரும் பதட்டம் அடைகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. பாரியோட கருத்தை மறுத்து உரையாடுதல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தேக்கன் மட்டும்தான் அதை சாதாரணமா கையாளுவாரு. கொஞ்சம் தயங்கி ஆனா உறுதியா பேசக்கூடியது முடியன். வேட்டூர் பழையன் பாரியோட கூற்றுக்கு மறுப்பாகத்தான் பேச தொடங்குவாரு. ஆனா பாரி மீது இருக்கக்கூடிய பாசத்தால எப்போ திசை மாறணும் அப்படிங்கிறது கூட தெரியாமலே பாரியோட கருத்துக்கு உடன்பட்டு பேசிக்கிட்டு இருப்பாரு. இவங்க எல்லார்லயும் ஒரே ஒரு விதிவிலக்கு வாரிக்கையன் மட்டும்தான். அவர்கிட்ட பேசும்போது பாரி கிட்ட ஏற்படக்கூடிய மாறுபாட்டை மத்தவங்க எல்லாருமே உணர முடியும். ஏன் அப்படின்னா பாரியோட தந்தையே வாரிக்கையனோட சொல் கேட்டுதான் வளர்ந்தவர். வாரிக்கையன் இன்னும் எவ்வியூர்ல தான் இருக்காரு. போர்க்களம் பற்றிய தற்போதைய உரையாடல்ல அவர் கருத்துக்கள் எதுவுமே சொல்லவே இல்லை.
மழைக்காலம் தொடங்கி இருந்துச்சு. பாண்டியர் படையினுடைய பாடி வீட்டு கூடாரங்கள் தென் திசை நோக்கி இடம் மாற தொடங்குச்சு. ஆயிரக்கணக்கான பொருட்களின் இடப்பெயர்வு நடந்துகிட்டு இருந்துச்சு. எத்தனையோ யானைகள் இந்த செயல்ல ஈடுபடுத்தப்பட்டிருந்துச்சு. இவங்க என்னதான் செய்யறாங்க அப்படிங்கிறத பரம்பு வீரர்கள் மலையின் மேல இருந்து கவனிச்சபடியே இருந்தாங்க. வெள்ளடி குன்றுல இருந்து நெடுங்குன்று வரைக்கும் கூடாரம் அமைத்திருந்த படை இப்போ முழு முற்றா நெடுங்குன்றுல இருந்து தென்புறமா இடம் மாறிக்கிட்டு இருந்துச்சு. வேட்டுவன் பாறை அப்படிங்கிறது பரம்பினுடைய மிக முக்கியமான இடம் அப்படிங்கறதால தங்களுடைய இருப்பிடத்தை ரொம்ப தள்ளி கொண்டு போறாங்க அப்படின்னு தான் எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடிஞ்சது. மயிலா கருவுற்றிருந்ததால அவளுக்கு கனிகளை கொடுத்து உபசரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆதனிய வர சொல்லி இருந்தாரு பாரி. அவளும் தன்னுடைய தோழிகளோடு வேட்டுவன் பாறைக்கு வந்திருந்தா. சில நாட்கள் வேட்டுவன் பாறையிலேயே பாரியும் தங்கி இருந்தாரு. அடமழை முடிஞ்சதுக்கு அடுத்த நாளே பரம்பினுடைய வீரன் ஒருத்தன் பாரி இருந்த குடில் நோக்கி ஓடி வந்தான். அவன் சொன்ன செய்தி கேட்டு எல்லாருமே குன்றின் மேலேறி நின்னு பார்த்தாங்க. தென் திசையில இருந்து பெரும்படை ஒண்ணு அணி அணியா வந்துகிட்டு இருந்துச்சு. படையினுடைய முன்னணி வீரன் ஏந்தி இருந்த பதாகையில சேரனினுடைய வில் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அடுத்த பத்தாவது நாள் வடதிசையில இருந்து வந்த படையணியினர் புலிக்கொடி ஏந்திய பதாகைய சுமந்து வந்திருந்தாங்க. இது எல்லாத்தையுமே காரமலையின் அடிவாரத்துல இருந்த மூன்று குன்றுகளின் மேல இருந்து பரம்பு வீரர்கள் கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ஆறு குன்றுகளின் மேல இருந்து கண்காணிக்க வேண்டி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா வந்து குவியக்கூடிய படை வீரர்களுடைய எண்ணிக்கை எல்லையில்லாத அளவுக்கு இருந்துச்சு. மூவேந்தர்களும் படைய ஒரு முனையில குவிக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி உறுதியானதுக்கு அப்புறமா பரம்பினுடைய எல்லா திசைகள்ல இருந்தும் வீரர்கள் கீழ் திசைக்கு வரவழைக்கப்பட்டாங்க. வாரிக்கையனும் கூழையனும் சில நாள் இடைவெளியில வேட்டுவன் பாறைக்கு வந்து சேர்ந்தாங்க. பரம்பினுடைய தரப்புல ஆயுதங்களை தொடங்க வேண்டியதை பத்திய உரையாடல் ஒரு வழியா முடிவுக்கு வந்துச்சு. பாரி ஒப்புதல் வழங்குனதுக்கு அப்புறமா சிறுபாழி நகர்ல ஆயுதங்களை உருவாக்கிக்கிட்டு இருந்த அத்தனை பேரும் கீழ் திசைக்கு இடம் மாறினாங்க. மூவேந்தர்களுடைய போர் பாசறை வேட்டுவன் பாறையில இருந்து பல காத தொலைவுல இருக்கிறதால தங்களுடைய இருப்பிடத்தையும் மாத்த முடிவு செஞ்சாங்க. குவிக்கப்படக்கூடிய படைகளை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி பெருமேடு ஒண்ணுல விரிவு கொண்ட கூடாரங்கள் எத்தனையோ அமைக்கப்பட்டிருக்கிறத குன்றின் மேல் நின்று பரம்பு வீரர்கள் பார்த்தபடி இருந்தாங்க. எதிரி படைகள் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தை நோக்கி அதுக்கு நேர் எதிர் திசையில தங்களுக்கான இடத்தை தேக்கன் தேர்வு செஞ்சாரு. காரமலையினுடைய சரிவுல நாகக்கரடு இருக்கு. கொஞ்ச தூர தொலைவுக்கு நீண்டு கிடக்கக்கூடிய கரட்டு மேடு தான் இது. வேட்டுவன் பாறை அளவுதான் இது உயரமும் இருக்கும். பரம்பின் வீரர்கள் தங்குறதுக்கு இது சரியான இடம் அப்படின்னு சொல்லி தேக்கன் முடிவு செஞ்சாரு. அந்த குன்றுக்கு கொஞ்சம் மேல காரமலையில இருபது பனை உயரத்துல இரளிமேடு இருக்கு. எத்தனையோ குகை பாறைகளை கொண்ட இடம் தான் அந்த இரளிமேடு. ஆயுதங்களை வைக்கிறதுக்கும் மருத்துவ பயன்பாட்டுக்கும் ஏற்ற இடமா அது இருக்கும் அப்படின்னு நினைச்சாலும் அந்த இடத்தை தேர்வு செய்ய கொஞ்சம் தயங்குனாரு தேக்கன். வாரிக்கையனோ துணிஞ்சு தேர்வு செய் அப்படின்னு சொன்னாரு. காரணம் என்ன அப்படின்னா அந்த குகைகளோட தன்மைதான்.
கொடிய போல ஒண்ணு ஒண்ணு இணைத்து செல்லக்கூடிய எண்ணற்ற குகைகளை கொண்ட இடம்தான் அந்த இரளிமேடு. ரொம்ப பழக்கப்படுத்தப்பட்டவர்களால மட்டும்தான் அதுக்குள்ள போயிட்டு வெளிவர முடியும். போர் நடக்கும் போது வீரர்கள் விரைவா வந்து திரும்பக்கூடிய தன்மையோட அமைவிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு தேக்கன் தயங்குனாரு. ஆனா வாரிக்கையனோ இதுதான் போருக்கான பொருத்தமான அமைவிடம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இரளிமேட்டினுடைய இடதுபுறம் இருந்த சமதளமான பகுதிகள்லயும் மலை சரிவுகள் முழுமையும் குடில்கள் அமைக்கக்கூடிய வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. பரம்பு வீரர்கள் எல்லா திசைகள்ல இருந்தும் இரளிமேட்டுக்கு வர தொடங்குனாங்க. இந்த இடத்துலதான் நம்ம முகாமிட்டு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு தெரிஞ்ச நிமிஷத்துல இருந்து எதிரிகள் நம்மளை கண்காணிப்பாங்க. மையூர் கிழாரோட ஆட்கள் அவனுக்கு நல்லா உதவி செய்வாங்க. அதனால பரம்பு வீரர்கள் இரளிமேட்டுக்கும் நாகக்கரட்டுக்கும் வந்து சேர்றதையே எதிரிகளால கணிக்க முடியாதபடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாரிக்கையன் சொன்னாரு. இரவு அடிக்கடி மழை பெய்யறதால சுளுந்து கம்பை வெட்டி பந்தம் ஏத்துங்க அப்படின்னு சொன்னாரு. சுளுந்து கம்பை கூரா வெட்டி பந்தம் ஏத்துனா அது அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். கீழே போட்டு மண்ணள்ளி கொட்டுனாதான் அது அணையும். மற்றபடி மழை துளிக்கெல்லாம் அது அவ்வளோ சீக்கிரம் அணையாது. சமதளத்துல இருந்து பார்த்தா குகையோட தன்மையை அவ்வளவு சீக்கிரம் மதிப்பிட முடியாது. ஒவ்வொரு குகைக்குள்ளேயும் எத்தனையோ வீரர்கள் தங்கி இருக்க முடியும். குகைகளோட தன்மை, நீர் கசிவு கொண்ட குகை, நல்ல காத்தோட்டம் இருக்கக்கூடிய குகை, மாட்டு மந்தைகளையே அடைக்கக்கூடிய பரப்பு கொண்ட குகை அப்படின்னு அத்தனையையும் வகை பிரித்து வீரர்களுக்கு எடுத்தெடுத்து சொன்னாரு வாரிக்கையன். குகைகளுக்குள்ள உரிய இடங்கள்ல விளக்குகளை அமைச்சு குறியீடுகளை உருவாக்குனாரு வாரிக்கையன். பரம்பு வீரர்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. சிறுபாளியில இருந்த தொழிற்கூடங்கள் எல்லாமே இரளிமேட்டுக்கு வந்து சேர்ந்துச்சு. பெரும்பான்மையான குகைகள் ஆயுத கூடங்களுக்காக மட்டும் இல்லாம உலைக்களங்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. ரொம்ப விரிந்த நிலவமைப்பும் காற்றோட்டமும் கொண்ட குகைகள் உலைக்களங்களால நிரம்பி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம வெளிப்புறத்திலையும் எத்தனையோ உலைக்களங்களை அமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. குதிரைகளுக்கான கட்டுத்தறிகள் இரளிமேட்டினுடைய தென்புற சரிவுல அமைக்கப்பட்டிருந்துச்சு. குகைகளுக்குள்ளேயும் கட்டுத்தறிகளுக்கும் இடையில உணவு கூடங்களை தயார் பண்ணாங்க. அந்த சமயத்துலதான் மருத்துவ கூடங்கள் எங்க அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுனாங்க. அப்போ பழையன் சொன்னாரு, இந்த போர்ல மருத்துவர்களோட வேலை ரொம்ப முக்கியமானதா இருக்க போகுது, அதனால முரியன் ஆசானை கூட்டிட்டு வரட்டும் அப்படின்னு சொன்னாரு. நோய்க்கான மருந்தை கொடுக்கறதுல வல்லவர்கள் எத்தனையோ பேர் பரம்புல இருந்தாங்க. ஆனா போர்ல ஏற்பட போவது காயங்களும் முறிவுகளும் மட்டும்தான். அதுக்கு மருந்து கொடுக்கறதுல ரொம்ப வல்லவர் யாரு அப்படின்னா இந்த முரியன் ஆசான் தான். பச்சை மலையினுடைய வடதிசையில ஓடக்கூடிய மறையாற்றினுடைய கரையில தான் அவர் இருக்காரு. வயசாகி நடக்க முடியாத அவரை இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வரணுமா என்ன அப்படின்னு சொல்லி தேக்கன் தயங்குனாரு. உடனே வாரிக்கையன் சொன்னாரு, அதெல்லாம் இல்ல, கட்டாயம் அவர் இங்க இருந்தே ஆகணும் அப்படின்னு சொன்னாரு.
சரின்னு சொல்லி அவரை சிவிகையில கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே முடிவு பண்ணாங்க. இந்த செய்தியை சொல்றதுக்காக பறம்பு வீரர்கள் ரெண்டு பேர் முரியன் ஆசானோட வீட்டுக்கு போனாங்க. முதல்ல தயங்குன முரியன் ஆசான் அதுக்கப்புறம் ஒரு நிபந்தனையோட வர சம்மதிச்சாரு. என்ன நிபந்தனை அப்படின்னா, என்னோட சிவிகைய தூக்கிட்டு வர்றதுக்கு ரெண்டு பேரை மட்டும்தான் அனுப்பணும், அவங்களும் என்னை கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் எல்லாருமே அதிர்ச்சியானாங்க. பத்துல இருந்து பன்னெண்டு நாள் பயண தொலைவை எப்படி உணவில்லாம கொண்டு வந்து சேர்க்க முடியும்? அதுவும் ரெண்டு பேர் மட்டும் எப்படி சிவிகையை எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னு எல்லாருமே தயங்கிய போது வாரிக்கையன் சொன்னாரு, மலைப்பாதையில உணவில்லாம சிவிகையை தூக்கிட்டு வர வீரர்கள் ரெண்டு அல்லது மூணு நாட்கள் வர முடியும். அதுக்கப்புறம் அவங்க ஓடி வந்தா மயக்கமாயிருவாங்க. அவங்கள குணப்படுத்தி சிவிகைய திரும்பவும் தூக்க வைக்கிறது மருத்துவராகிய முரியனோட வேலை. நாம ஏன் அதை பத்தி சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லி வாரிக்கையன் ரொம்ப சாதாரணமா சொன்னாரு. சரின்னு சம்மதிச்ச தேக்கன் வலிமை மிகுந்த போர் வீரர்கள் ரெண்டு பேரை தேர்வு செஞ்சாரு. ஆனா வாரிக்கையனோ அவங்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி தோற்றத்துல எளிமையான ரெண்டு பேரை அனுப்பி வச்சாரு. பன்னெண்டு நாள்ல வந்து சேர வேண்டிய அவங்க எட்டாவது நாள் காலையிலேயே முரியன் ஆசானோட வந்து நின்னாங்க. இதுதான் நடக்கும் அப்படின்னு வாரிக்கையனுக்கு முன்னாடியே தெரியும். அதனால அவருக்கு எந்த விதமான ஆச்சரியமும் இல்ல. ஆனா மத்த எல்லாருமே வியந்து போனாங்க. சிவிகையை தூக்கிட்டு வந்த ரெண்டு பேருமே புறப்பட்ட இடத்துல இருந்து இப்ப வரைக்கும் எதுவுமே சாப்பிடல, முழு வேகத்தோட வந்து சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி பறம்பு வீரர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே பரவுச்சு. எப்படி இது சாத்தியம் அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தப்போ மருத்துவர்கள் கிட்ட இருந்து உண்மை வெளிவந்துச்சு. அப்பதான் ஒரு மருத்துவர் சொன்னாரு, முரியன் ஆசான் செஞ்சு வச்சிருக்கிற திங்கள் மூலிகைய சாப்பிட்டா பல நாளுக்கு பசி எடுக்காது, அதே சமயம் ஆற்றலும் குறையாது அப்படின்னு சொன்னாரு. ஒரு மருத்துவனினுடைய வருகை மருத்துவத்தால அறியப்பட வேண்டும். முரியன் ஆசானினுடைய வருகையும் அப்படித்தான் எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சு. பரம்பினுடைய எல்லா வகையான மருத்துவர்களும் முன்னாடியே இரளிமேட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. மருத்துவத்திலேயே பேராசான் அப்படின்னு சொல்லக்கூடிய முரியன் ஆசானோடு வேலை செய்யக்கூடிய வாய்ப்புக்காக பல மருத்துவர்கள் காத்திருந்தாங்க. போர் அப்படிங்கிறது எதிரிகள் ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிறது மட்டும் கிடையாது, வீரர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இடையில் நடக்கிறதும் கூட தான். ஏன் அப்படின்னா எதிரிகளுக்கு மருத்துவனால கூட குணப்படுத்தவே முடியாத காயங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீரனும் நினைப்பான். அதே சமயத்துல எதிரிகள் எவ்வளவு காயத்தை உருவாக்குனாலும் குணப்படுத்தி திரும்பவும் வீரனை வாழ்கேந்த வைப்பேன் அப்படிங்கிற வைராகியத்தோட ஒவ்வொரு மருத்துவனும் மூலிகை சாத்த புழிகிறாங்க.
ஒரு மருத்துவனினுடைய சிகிச்சை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் வீரனினுடைய துணிச்சலை பல நேரங்கள்ல தீர்மானிக்குது. ஒவ்வொரு நாளும் போர் முடியக்கூடிய நிமிஷத்துலதான் போரை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தொடங்குது. அன்னைக்கு இரவினுடைய காட்சிகள் தான் மறுநாள் அவனுடைய மன உறுதியை தீர்மானிக்குது. மரணம் எய்தியவர்கள் மரணத்தின் மீது அச்சமூட்டுவது கிடையாது. உடல் சிதைக்கப்பட்டு மருத்துவர்களால எதுவுமே செய்ய முடியாம எல்லா இடத்துலையும் கதறிய ஓசையோடு இழுபட்டு கிடப்பவர்கள் தான் ஒவ்வொரு போர் வீரனையும் நிலைகுலைய செய்யறாங்க. அதனாலதான் போர்க்களத்துல தாக்குண்டவர்களை மருத்துவ சாலை நோக்கி தூக்கி வரக்கூடிய வேலைய வீரர்கள் செய்யவே கூடாது அப்படின்னு பேரரசுகள் விதி செஞ்சிருந்தது. அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பேரரசுலையும் தனிப்படையை அமைச்சிருந்தாங்க. போரினுடைய விதிய வீரனினுடைய வாளும் மருத்துவனினுடைய பச்சிலைகளும் இணைந்துதான் தீர்மானிக்குது. பரம்பு வீரர்கள் இணையற்ற நம்பிக்கையோட வாளை ஏந்தவும் அவங்களுடைய நாண இழுக்கவும் எதிரி படைய சிதைச்சு முன்னேறவும் மருத்துவர்களும் முக்கிய காரணமா இருந்தாங்க. அதுவும் முரியநாசான் களம் நோக்கி வந்திருக்கக்கூடிய செய்தி பரம்பு வீரர்களுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. மரணத்தை மிதிச்சு நடக்க ஒவ்வொரு வீரனும் ஆசைப்பட்டாங்க. பரம்புல இப்படி எல்லாரும் தயாரா இருக்கக்கூடிய அதே சமயத்துல கருவூல பொறுப்பாளர் வெள்ளி கொண்டார தவிர மதுரையினுடைய அரண்மனை நிர்வாக பொறுப்புல இருந்த எல்லாருமே வெங்கல் நாட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. குட்டநாட்டு அமைச்சர் நாகரையனும் வந்து சேர்ந்திருந்தாரு. ஆயிமலையில நடந்த தாக்குதல்ல குடநாட்டு தளபதி எக்கல் மாடன் தலைமையிலான படை மட்டும் முழு முற்றா அழிஞ்சிருந்தது. குட்டநாட்டு தளபதி துடுமன் தலைமையிலான படை பரம்புக்குள்ள நுழையாமலே நின்றுச்சு. இதனுடைய பின்னணியில உதியஞ்சேரலோட துரோகமும் அடங்கி இருக்குது அப்படின்னு நினைச்ச குட்டநாட்டு வேந்தன் குடவர்கோ இன்னொரு கூட்டு போர்ல பங்கெடுக்க அவர் விரும்பவே இல்லை. அதனால குட்டநாட்டு படை மட்டுமே போர்க்களம் வந்திருந்துச்சு. பாண்டிய பேரரசினுடைய தலைமை அமைச்சர் முசுகுந்தர் எல்லாரையுமே ஒருங்கிணைத்து வழி நடத்தினாரு. அமைச்சர்களுடைய சந்திப்பு நடந்ததுக்கு அப்புறமாதான் வரப்போகக்கூடிய படைகளின் தன்மையும் எண்ணிக்கையும் முழுமையா தெரிய வந்துச்சு. அந்த படைகளுக்கு தேவையான ஆயுதங்கள், உணவு ஏற்பாடுகள், பண்டகசாலை, மருத்துவர்கள், சிகிச்சைக்கான பகுதிகள், குதிரைகளுக்கும் யானைகளுக்குமான கட்டுத்தறி, போர்க்களத்துக்கான தேர்கள், அதுக்கான பராமரிப்பாளர்கள், பிற கருவிகள், போர் விலங்குகளுக்கான கூலங்கள், இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்னா கணக்கு போட்டாங்க. மதுரையில இருந்து தலைமை அமைச்சர் முசுகுந்தர் வரும்போதே அவரோட அரண்மனையினுடைய தலைமை கணியன் அந்துவனும் வந்திருந்தான். மூலப்படை பாசறை அமைக்க போகும் நிலப்பகுதிகளுக்கு மூன்று நாட்டு அமைச்சர்களும் அந்துவனும் மாணவர்கள் சில பேரும் புறப்பட்டு போயிருந்தாங்க. அவங்க போய் சேரும்போது மையூர்கிழார் அவங்கள வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி தயார் நிலையில இருந்தாரு.
முசுகுந்தர் அந்த பெரும் நிலப்பரப்ப குதிரையில இருந்தபடியே பார்த்தாரு. காரமலையினுடைய அடிவாரத்துல கொஞ்சம் திமிழ் போல முறுக்கி இருக்கக்கூடிய ரொம்ப மேடா அந்த இடம் இருந்துச்சு. மேட்டினுடைய நடுப்பகுதியில இறங்கி நின்னாரு. மழை நீரை எவ்வளவு குடித்தும் நெகிழ்ந்து கொடுக்காத இறுக்கத்தோட அந்த மண் இருந்துச்சு. அவங்க வந்த கொஞ்ச நேரத்துல பாண்டிய பேரரசினுடைய சிறப்புமிக்க முது யானைய கூட்டிட்டு வந்தாங்க. தாளம்பூ நிற தந்தமும் வட்டமாய் அகன்று நடுவில் குழிந்த கும்பங்களும் நீண்டு நெளியும் அழகான வாளும் நான் பூட்டிய வில் மாதிரி முதுகெலும்பும் உடைய பவளவந்திகை அப்படின்னு பேர் கொண்ட அந்த யானை பாசறை நிலத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. கூடவே மதுரையினுடைய யானை கட்டுத்தறி பொறுப்பாளர் அல்லங்கீரனும் கோட்டை தளபதி சாக்கலைவனும் வந்து சேர்ந்தாங்க. வண்ணத்தட்டுல வைக்கப்பட்டிருந்த பூக்களையும் கனிகளையும் கொண்டு அந்த இடத்துல சின்ன வழிபாடு ஒன்ன பூசகர் நடத்தினாரு. அதுக்கப்புறமா அந்துவன் கையசைச்சு உத்தரவிட்டான். அது வரைக்கும் கீழே நின்னுகிட்டு இருந்த பாகன் யானையில் மேல ஏறி உட்கார்றான். அந்த பவளவந்திகை யானை அப்போ நடக்க தொடங்குச்சு. எந்த திசைக்கு போக வேண்டும் அப்படிங்கிற குறிப்பு எதுவும் பாகனினுடைய கால்கள் சொல்லாததால யானை அதோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பெருமேடு முழுவதும் குறுக்கும் நடுக்குமா நடந்த பவளவந்திகை திரும்பவும் புறப்பட்ட இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. இப்போ அந்துவன் தன்னுடைய மாணவர்களை கூட்டிட்டு போய் யானையினுடைய காலடிகளை பார்த்தபடியே உள்ள போனான். யானையினுடைய காலடி ஆமையினுடைய ஓடு போன்ற வடிவம் கொண்டதா இருந்துச்சு. வெளிவட்டம் மட்டும் கிடையாது, உள்ளேயும் ஆமையினுடைய ஓட்டுல இருக்கிற மாதிரி விண்மீன்களினுடைய வடிவம் கொண்ட கோடுகள் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா யானையோட பாதத்துல இருக்கக்கூடிய ரேகை கோடுகள் தான். யானையினுடைய நான்கு காலடிகளும் நான்கு வித ரேகைகளை கொண்டவையா இருந்துச்சு. பவளவந்திகையினுடைய காலடிகள் அந்த பெரும் மேடெங்கும் பதிஞ்சு கிடக்க அதை கூர்ந்து கவனித்தபடி அந்துவனும் அவனுடைய மாணவர்களும் நடந்துகிட்டு இருந்தாங்க. காலடியினுடைய அச்சுல அசையாம பதிவு கொண்ட விண்மீன்களின் வடிவு எந்த திசை நோக்கி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கவனிச்சபடியே ஒவ்வொரு தடத்தையும் ஒத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மழையினுடைய ஈரம் காயாம இருந்ததால காலடி தடத்தினுடைய உட்கோடுகள் மண்புழுக்களை போல நெளிஞ்சு கிடந்தது. மாணவர்கள் தேர்வு செஞ்ச காலடிய அந்துவன் போய் பார்த்துக்கிட்டு இருந்தான். ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனாலும் காலடியினுடைய உள்வடிவங்களை உத்து பார்த்து ஒன்னோட ஒண்ணு ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தான் அந்துவன். இறுதியா மூணு காலடிகளை தேர்வு செஞ்சான். எதுக்காக அப்படின்னா பெருமேட்டினுடைய உச்சி பகுதியில அமைந்த காலடி தடத்துல பாண்டிய பெருவேந்தனுக்கான பாசறை கூடாரம் அமைக்க இடம் குறிச்சான். அதுல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி தென்புற காலடி தடத்துல சேரவேந்தனுக்கான இடத்தையும் வடகிழக்கு பகுதியில சோழனுக்கான இடத்தையும் அந்துவன் தேர்வு செஞ்சு கொடுத்தான். மூணு பேரரசுகளும் தங்குறதுக்காகவும் அவங்கள சுத்தி பல்லாயிரம் வீரர்கள் இருக்க போகும் அந்த இடத்துக்கு மூஞ்சல் அப்படின்னு முசுகுந்தர் பேர் வச்சாரு. மூலப்படை நிலை கொள்ளக்கூடிய படைக்கல கொட்டில் மூஞ்சல்ல உருவாக தொடங்குச்சு. பேரரசர்களின் பாசறை கூடாரம் ரொம்ப பெரியதாகவும் அதே சமயம் ரொம்ப வசதியானதாகவும் உள்ள பாதுகாப்பு அரண் கொண்டதாகவும் அமைய தொடங்குச்சு. அவங்கள சுத்தி இளவரசர்களும் முக்கியமான சிற்றரசுகளும் தங்குவதற்கான கூடாரங்களும் அமைக்கப்பட்டுகிட்டு இருந்துச்சு.
முரியன் ஆசான் இரளிமேட்டுக்கு வந்த அன்னைக்குதான் மூஞ்சல்ல வேந்தர்களுக்கு கூடாரங்கள் அமைக்கக்கூடிய பணி முடிவுக்கு வந்துச்சு. மூஞ்சல் பகுதிக்கு மட்டும் தனித்துவமான பாதுகாப்பு அரண்கள் உருவாக்கப்பட்டிருந்துச்சு. மூவேந்தர்களுக்கு மூணு பெருங்கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. மூணு பேரும் சந்திச்சு உரையாட மாளிகை வடிவிலான பெரும் கூடாரம் ஒண்ணு அமைக்கப்பட்டிருந்துச்சு. வேந்தர்களுக்கான பணியாளர்கள், மருத்துவர்கள், உணவு சாலைகள் இது எல்லாத்துக்கும் மூணு கூடாரங்கள். போர்ல பங்கெடுக்கக்கூடிய அரச குடும்பத்தினர் தங்குவதற்காக ஐந்து கூடாரங்கள் அப்படின்னு சொல்லி மொத்தம் பன்னெண்டு கூடாரங்கள், ஆயுத பயிற்சிக்கான களம் அப்படின்னு எல்லாத்தையும் விரிவான அமைப்போட மூஞ்சல் நகர் தயாராக இருந்துச்சு. மூஞ்சலினுடைய பாதுகாப்புக்கு தனியா அரண் அமைக்கப்பட்டிருந்துச்சு. பெரிய பெரிய மரத்தூண்களாலும் ஆயுதங்களாலும் அமைக்கப்பட்ட அரண் தான் அது. அரணுக்கு வெளியில தான் படைகள் பல காத தொலைவுக்கு பரவி இருந்துச்சு. இரவுல கடுங்குளிர் இருந்தாலும் பகற்பொழுதினுடைய வெயில் இன்னும் சூடேறாமல் தான் இருந்துச்சு. மூஞ்சலினுடைய அரண்காவலர்கள் நாலு முனையிலையும் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு மேடையில இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. தென் திசையில நின்னுகிட்டு இருந்த படை வீரர்கள் கிட்ட இருந்து உற்சாக பேரோசை வந்துச்சு. கடல் போல பரவி கிடந்த படை வீரர்களினுடைய வாழ்த்தொலி முழங்க உதியஞ்சேரலினுடைய தேர் தென் திசையில இருந்து மூஞ்சல் நோக்கி வந்துகிட்டு இருந்துச்சு. தேருக்கு முன்னால சேர நாட்டு தளபதி துடுமன் குதிரையில வந்துகிட்டு இருந்தான். அவனுக்கு முன்னாடி கவச வீரர்கள் அணிவகுத்து வந்துகிட்டு இருந்தாங்க. நாணேற்றப்பட்ட வில்ல பதாகையில தாங்கிய வீரன் முதலாவதா வர்ற அவனை தொடர்ந்து அணி அணியா சேர வீரர்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. இந்த மூன்று பேரரசுகளுடைய அமைச்சர்களாகிய முசுகுந்தரும் நாகரையரும் வளவன்காரியும் உதியஞ்சேரலை வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக மூஞ்சலினுடைய வாயில் முன்னாடி நின்னுகிட்டு இருந்தாங்க. முசுகுந்தர் பாண்டிய முறைப்படி அவருக்கான வரவேற்பை கொடுத்தாரு. உதியஞ்சேரல் மூஞ்சலுக்குள்ள நுழைகிறாரு. இந்த அரச குல முது யானையான பவளவந்திகை மாலை சூட்டி வணங்கி தன்னுடைய முதுகின் மேல இருந்த அம்பாரியில ஏத்திக்கிச்சு. மூஞ்சலை சுத்தி வீதி எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய பாதுகாப்பு வீரர்களினுடைய வாழ்த்தொலிகளை ஏற்றபடி தனக்கான பாசறை கூடாரத்துக்குள்ள நுழைகிறாரு உதியஞ்சேரல். தான் நினைத்ததை விட உதியஞ்சேரல் இளமையோடு இருக்கிறாரு அப்படின்னு நினைச்ச முசுகுந்தருக்கு அவரோட தோளின் மேல் கருங்குரங்கு குட்டி ஏன் உட்கார்ந்திருக்கு அப்படின்னு அவருக்கு புரியவே இல்லை. உதியஞ்சேரல் வந்ததுக்கு அடுத்த நாள் சோழ பேரரசுக்கான வாழ்த்தொலிகளால படைக்கல கோட்டில் குலுங்குச்சு. புலிக்கொடி ஏந்திய பதாகைய யானையின் மீது தாங்கி பிடித்த வீரன் முன்வர அவன பேரரசரினுடைய தேர் வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த தேருக்குள்ள செங்கன சோழனும் அவருடைய தந்தையான சோழவேலனும் இருந்தாங்க. செங்கன சோழனுக்கு கால் முறிவு ஏற்பட்டதால அவனால நின்னு கூட போரிட முடியாது. மத்த ரெண்டு அரசுகளும் போர்ல நேரடியா ஈடுபடும் போது சோழ பேரரசர் மட்டும் நேரடி போர்ல ஈடுபடாம இருந்தா அது சோழ நாட்டுக்கு பேரவமானம் ஆகும் அப்படின்னு நினைச்சு என்னோட மகன் சார்புல நான் போர்ல பங்கெடுப்பேன் அப்படின்னு சோழவேலன் சொன்னாரு. மூவேந்தர்களும் இணைந்ததுக்கு அப்புறமா அன்னைக்கு சாயங்காலம் வீரமுண்டா வாத்தியம் இடி என முழங்க தொடங்குச்சு.
பேரிகையினுடைய ஓசையோ எல்லையில்லாத அதிர்வை உருவாக்குச்சு. எல்லா இடத்துலயும் போர்க்களத்துக்குரிய கருவிகள் இசைக்கப்பட்டுச்சு. அணிவகுத்து வந்த யானைகளோட மணியோசை பேரிகைய விஞ்சி கொண்டிருந்துச்சு. வீரர்கள் விண்ணை பிளப்பதை போல முழக்கமிட்டாங்க. வெடிப்புற்ற தந்தமும் விளைந்த நகமும் முதுகனில் சங்கு வடிவ புள்ளிகளையும் கொண்ட பாண்டிய நாட்டு பட்டத்து யானையின் மீது அமர்ந்தபடி மூஞ்சலுக்குள்ள நுழைகிறாரு குலசேகர பாண்டியன். பாரியை எதிர்த்து தனித்தனியா போர் நடத்தின சேரனும் சோழனும் தோத்து போன சமயத்துல இப்போ மூவேந்தர்களும் இணைந்து பாரியை எதிர்க்க தயாராகிருக்காங்க. மூவேந்தர்களும் இணைந்து இனி பாரியை எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.